சொல்லு.
விஜயா அண்ணாமலை. நான்கு வருடங்கள், ரெண்டு கால்கள், இடுப்பு கடுப்பு, தலைக்குள்ள குத்துவலி.
இயேசுவின் நாமத்திலே இந்த தலையில் இருக்கிற குத்து வலியை நான் வெளியில் எடுக்கிறேன். இப்பொழுது என்னுடைய தெய்வீக சுகம் இறங்குவதாக. இந்த கட்டை நான் அவிழ்க்கிறேன். In the name of Jesus. இடுப்பிலே இருக்கிற எல்லா வலியும் நீங்குவதாக. இடுப்பிலே இருக்கிற எல்லா கட்டையும் அவிழ்க்கிறேன் இயேசுவின் நாமத்தில். செக் பண்ணி பாருங்க, செக் பண்ணுங்க. அம்மா வாங்க. அம்மா என்ன வந்த? என்ன தலைவலி போயிட்டு
தலைவலி நல்லா இருக்கு, போயிட்டு இந்த பக்கம் நல்லா இருக்கு.
இந்த பல
இதுல கடுப்பு போயிட்டாம எரிஞ்சு கொண்டு வருகுதான்.
அது சுகம் வருதம்மா உங்களுக்கு, அதுதானா? இயேசுவின் நாமத்தில் I speak healing now. அது இல்லாமலே போயிடும். ஸோ தலை கடுப்பு போயிட்டு, வலது இடது பக்கம் காலில் அந்த கடுப்பு போயிட்டு. எவ்வளோ காலம் உங்களுக்கு இது? நாலு வருஷம். இயேசு நல்லவர், கர்த்தர் ஆசீர்வதிப்பார். சரி அம்மா, இயேசுல நம்பிக்கையா இருங்க. ம்.